Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா காளி வழிபாடு. இப்போ காளியம்மன் வந்து ஒரு உக்கிரமான தெய்வம். அந்த உக்கிரமான தெய்வத்தினால நமக்கு என்ன அனுகூலம் நடக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து எல்லாருமே வந்து வீட்டில் சொல்ல கேட்டிருப்போம், உனக்கு வந்து வீடு சரியில்லை, வீடு மாற்று, இல்லை அப்படின்னா யாரோ உனக்கு செய்வனை வச்சுருக்காங்க, உனக்கு யாரோ மந்திரிச்சு போட்டாங்க, அதனால தான் உனக்கு டைம் சரியில்லை, எல்லாமே அசம்பாவிதங்கள்லாம் நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம கேட்டிருப்போம். அப்போது உங்கள் வீட்டில் துர்சம்பவங்கள் அடிக்கடி நடக்குது, இல்லைன்னா உங்கள் வீட்டில் அடிக்கடி விபத்து ஏற்படுது, அடிக்கடி வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறோம், வீட்டில் வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் காரணமே இல்லாமல் சண்டை நடக்குது, அடுத்து இரத்த காயங்கள் அதிகம் வீட்டில் உள்ள நபர்களுக்கு ஏற்படுது அப்படின்னாலே ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி நம்மளை சுற்றிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து வீடு சரியில்லை, வீடு மாற்றணும்னு நம்ம நினைப்போம். அடுத்து வந்து கெட்ட கெட்ட கனவுகளாக வீட்டில் வர்றது, அடுத்து தப்பான விஷயங்கள் வந்து நம்ம கண்ணுக்கு ஒன்றும் இல்லை, அடிக்கடி வந்து நம்ம பாம்புகளே கண்ணுக்கு தென்படுது அப்படின்னா என்ன, ராகு தான் பாம்பு. அப்போ ராகு ராகு வந்து சர்பத்தை வந்து நம்ம அடிக்கடி பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட ஜாதகத்தில் நெகட்டிவிட்டி வேலை செய்யுது அப்படின்னு அர்த்தம். அப்போது இந்த மாதிரி வந்து வீட்டில் துர்சம்பவங்கள் அதிகம் நடந்தாலோ, இல்லை வந்து நம்ம தவறான விஷயங்கள் ஒன்றும் இல்லை, வீட்டில் வந்து நீங்கள் கனவுலையே பார்த்துருப்பீங்க, நம்ம தூங்கிட்டே இருப்போம். ஒரு சிலர் வந்து என்கிட்டயே ஜாதகம் பார்க்க வரும்போது சொல்லுவாங்க, சார் நான் தூங்கிட்டு இருந்தேன், திடீர்னு என் மேலே என்னமோ போன மாதிரி இருந்துச்சு, அப்புறம் நான் வீட்டில் பார்த்துக்கிட்டு இருந்தேன், யாரோ நடந்து போகிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஆவி நடமாட்டம் இருக்கிறத நம்ம ஃபீல் பண்ணுறோம், ஒரு கெட்ட சக்தி வீட்டில் இருக்கிறத நம்ம ஃபீல் பண்ணுறோம். வீட்டில் உள்ள நபர்கள் வந்து முன்னுக்கு பின் முரணாக தன்னுடைய கேரக்டர் சேஞ்ச் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா இதுக்கான அற்புதமான வழிபாடு என்ன அப்படின்னா காளியம்மன் வழிபாடு. அப்போ இந்த காளியம்மனை எப்படி வழிபடணும் அப்படின்னா, இப்போ இந்த நெகட்டிவிட்டி நெகட்டிவிட்டிக்கு காரணம் ராகு கேதுக்கள். அப்போ ராகு காலத்துலேயும் யமகண்டத்துலேயும் இந்த வழிபாடு செய்யணும். அப்போ செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய ராகு காலத்துலேயும் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய யமகண்டத்துலேயும் இந்த வழிபாடை கண்டினியூஸாக மூணு வாரம் செய்யணும். அப்போ என்ன வழிபாடு அப்படின்னா ஐம்பத்தி நாலு எலும்புச்சம்பழம் வாங்கிக்கணும். சின்ன சின்னதாக எலும்புச்சம்பழம் வாங்கிக்கோங்க. அந்த ஐம்பத்தி நாலு எலும்புச்சம்பழத்தையும் ஒரு மாலையாக கோர்த்துக்கணும். நரம்புல கோர்க்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா நூலில் கட்டி அது வந்து அந்து போயிடுச்சு அப்படின்னா அதுவும் அபசகுணமாக இருக்கும். அப்போ அதனால் நரம்பு வாங்கி அந்த நரம்புல இந்த ஐம்பத்தி நாலு எலும்புச்சம்பழத்தையும் மாலையாக கோர்த்துக்கங்க. இப்போ இந்த மாலையாக கோர்த்ததுக்கு அப்புறமா செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய ராகு காலத்தில் காளியம்மனுக்கு இந்த மாலையை அணிவிக்கணும். இந்த மாலை காளியம்மனுக்கு இந்த மாலையை அணிவிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் அந்த கோயிலில் அரை மணி நேரம் அந்த கோயிலில் நீங்கள் உட்காந்து அந்த காளியம்மன் கிட்ட உங்களோட பிரச்சனை என்ன, வீட்டில் வந்து என்னென்னவெல்லாம் நடக்குது, எனக்கு என்ன வந்து நல்ல விஷயம் நடக்கணும், என்ன கெட்ட சக்தி என்னை விட்டு போகணும், நான் இந்த பிரச்சனையிலேருந்து விடுபடணும் அப்படின்னு இந்த கர்ம ரீதியான பிரச்சனை இருக்கும் இல்லையா, அந்த பிரச்சனையை சாமி கிட்ட சாமி முன்னாடி உட்காந்து அந்த சாமியை பார்த்து சொல்லுங்க. அரை மணி நேரமாவது அந்த கோயிலில் உட்காந்துருக்கணும். இது செவ்வாய்க்கிழமை. அடுத்து வெள்ளிக்கிழமை வரக்கூடிய யமகண்ட காலகட்டத்திலையும் இந்த காளியம்மனுக்கு இதே மாதிரி ஐம்பத்தி நாலு எலுமிச்சம்பழம் வாங்கி உங்கள் கையாலேயே நீங்கள் கோர்த்து நரம்புனால கோர்த்து காளியம்மனுக்கு கொண்டு போய் சமர்ப்பிக்கணும். இது மாதிரி மூணு வாரம் தொடர்ந்து பண்ணணும். அப்போ மூணு வாரங்கும் போது மூணு செவ்வாய்க்கிழமை ராகு காலம் வந்துடும், மூணு வெள்ளிக்கிழமை யமகண்டம் வந்துடும். இல்லை ராகு காலத்தில் கோயில் திறந்திருக்க மாட்டாங்க, யமகண்டம் கோயில் திறந்திருக்க மாட்டாங்கன்னா நீங்களே உங்கள் ஊர்லேயோ ஏதோ அருகில் உள்ள கிராமத்துலேயோ எங்கே வந்து காளியம்மன், நிறைய கோயில் நம்ம பார்த்துருக்கோம், காளியம்மன் வந்து திறந்த வெளியிலேயே கோயில் இல்லாமல் மரத்தடியில் இருக்கும், ஓப்பன் பிளேஸில் காட்டுக்குள்ளெல்லாம் காளியம்மன் இருக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி காளியம்மனை பாருங்க. நீங்களே உங்கள் கையால் அனுபவிச்சாலும் தப்பில்லை, இல்லைன்னா பூசாரிகிட்ட கொடுத்து அவரு போட்டாலும் தப்பில்லை. ஆனால் இதில் நம்ம ஒரு விஷயம் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அந்த விஷயம் இடையில தடைப்படாமல் தடங்கள் இல்லாமல் நடக்கணும். தடைப்பட்டுச்சு அப்படின்னாலே நமக்கு வந்து கர்மா வேலை செஞ்சிட்ருக்கு, யாரோ ஒருத்தர் பண்ண மாந்திரிகம் நமக்கு வேலை செஞ்சிட்ருக்கு, அந்த நெகட்டிவிட்டி வந்து நம்மளை விட நம்மளை ரொம்ப தாக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போது இந்த விஷயம் நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இடையில நிப்பாட்டக்கூடாது. இல்லை இடையில நிப்பாட்டக்கூடிய சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா திரும்ப மீண்டும் இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு கடல்லையோ ஏதோ ஒரு ஆற்றுலையோ ஏதோ ஒரு குளத்துலையோ நீர்நிலைகள், அதாவது மண்ணில் இருக்கிற நீர்நிலைகளில் குளிச்சுட்டு மறுபடியும் மீண்டும் இந்த பரிகாரத்தை ஆரம்பிக்கணும். அப்போது பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த ஆறு ஆறு முறை, அதாவது மூணு வாரம் இதை கண்டினியூஸாக பண்ணுங்க. ஆண்கள் வந்து முடிஞ்சளவு மேக்ஸிமம் பண்ணுறதை தவிர்க்க பாருங்க. வீட்டில் பெண்கள் இருந்தால் அந்த பெண்கள் மூலியமா இதை செய்வது ரொம்ப சிறப்பு. ஏன்னா வீட்டில் உள்ள பெண்கள் தான் சுக்கிரன். அந்த சுக்கிரனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் வீட்டில் உள்ள நெகட்டிவிட்டி வெளியில போகும். அப்போ ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்திலேயே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தேவகுரு அசுரகுரு. அப்போ அசுரகுருவோட தலைவன் யாரு அப்படின்னா சுக்கிராச்சாரியார். அப்ப இந்த அசுரகுரு அசுரர்களுக்கு தலைவர். அப்போ அசுரர் அப்படின்னா என்ன? இந்த தப்பு பண்றவங்க, நமக்கு தீய பலன்கள் கொடுக்குறவங்க. அப்ப இந்த தீய பலன்கள் நமக்கு கொடுக்காம இருக்கணும் அப்படின்னா யாருடைய சப்போர்ட் நமக்கு தேவை அப்படின்னா இந்த சுக்கிரனுடைய சப்போ சப்போர்ட் நமக்கு தேவை. அப்ப சுக்கிரன்னா வீட்டில் உள்ள பெண்கள். அப்ப வீட்டில் உள்ள பெண்கள் மூலமா இந்த எலும்புச்சம்பழத்தை கோர்த்து ஐம்பத்தி நாலு எலுமிச்சம்பழத்தை மாலையா போடுறது ரொம்ப சிறப்பு. ஆண்கள் தங்கள் கையால கோர்க்க வேண்டாம். வீட்டுல பெண்கள் இல்லைன்னா மட்டும் ஆண்கள் இதை பண்ணுங்க. வீட்டுல பெண்கள் இருந்தா அவங்க மூலியமா கோர்த்து அவங்க கோயிலுக்கு வரலன்னாலும் பரவாயில்ல, நீங்க வாங்கிட்டு போய் கோயிலில் போடலாம். அப்போது இந்த செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய ராகு காலத்துலேயும் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய யமகண்டத்துலேயும் இந்த ஐம்பத்தி நாலு எலுமிச்சம்பழத்தை மாலையாக போட்டு அரை மணி நேரம் கோயிலில் உட்காந்து உங்களோட கோரிக்கை என்னவோ உங்களோட பிரச்சனை என்னவோ இந்த காளியம்மன்ட்ட சொல்லி நீங்கள் வேண்டுனீங்க அப்படின்னா இந்த மூணு வாரம் முடிஞ்சதையுமே அந்த பிரச்சனையை தீர்றதுக்கு உங்களுக்கு வழிவகை தெரிஞ்சிடும். வீடு மாற்றணும்னு ரொம்ப நாளாக போராடுறீங்க அப்படின்னா இதை பண்ணி பாருங்க. மூணு வாரம் முடிஞ்சதே தன்னை போல் உங்களுக்கு வீடு தேடி புது வீடு வர ஆரம்பிக்கும். செவி வழியாக யாரோ ஒருத்தர் சொல்லுவாங்க, அதுக்கு உண்டான வேலைகள். இப்போ வந்து வீட்டில் வந்து நான் வீடு மாற்றணும்னு நினைக்கிறேன், வீட்டுக்காரர் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. இல்லைன்னா நான் வீடு மாற்றணும்னு நினைக்கிறேன், என் பையன் ஒத்துக்க மாட்டேங்கிறான், உனக்கு தே தேவையில்லை அப்படி இப்படின்னு அதை நம்ம ஒன்று நினைப்போம். அதுக்கு ஆப்போசிட்டாக வீட்டில் உள்ள நபர்கள் சொல்கிறாங்கனாலும் அந்த மனசை மாத்துறதுக்கும் இந்த காளி வழிபாடு ரொம்ப சிறப்பான வழிபாடாக இருக்கும். அப்போது எல்லாருமே இந்த காளி வழிபாடை பண்ணுங்க, உங்களோட பிரச்சனையிலிருந்து விடுபடுங்க, வளமான வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்.